வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறதாம். அதிமுக கூட்டணி என்றால் 50 தொகுதியாம், தனித்து போட்டி என்றால் 70 தொகுதியாம் மட்டுமே தேர்வு செய்து போட்டியாம். விஜயின் பரபரப்பு அரசியல். வாங்க வீடியோவை முழுமையாக்கின்றார். அதாவது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை இலாக்காக கொண்டுதான் தனது அரசியல் பயணத்தையே தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் பார்த்தால் திரையுலகில் அவருக்கு இருக்கும் அசுரபலம் அரசியலிலும் பிரதிபலிக்குமா என்ற மனநிலையில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. அதாவது தமிழக அரசியல் நிபுணர்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் எல்லாம் மத்தியில் அவர் தனித்து கண்டிப்பாக நிற்க வேண்டுமா அல்லது பாரம்பரிய கூட்டணிக்குள் அவர் கண்டிப்பாக இணைய வேண்டுமா என்ற விவாதமெல்லாம் மிக தீவிரமாக நடந்து வருகிறதா. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகம் ஒரு முதற்கட்டமான அதிகாரத்தை அடைந்து சட்டமன்றத்திற்குள் வலுவாக பிரதிபலிப்பதை பெற ஒரு அடிப்படை அணுகுமுறைதான் கண்டிப்பாக அவர்களுக்கு அவசியம் என்று கூறுகிறதா. தமிழக அரசியல் களம் திராவிட கட்சிகளான திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டையுமே சுற்றி வடிவமைக்கப்பட்டது. இந்த பலமான கட்டமைப்புக்குள் கண்டிப்பாக புதிதாக நுழையும் ஒரு கட்சி ஒரு பெரிய கூட்டணியில் கண்டிப்பாக இணைவது உடனடியான வெற்றியெல்லாம் ஈட்டித்தர ஒரு எளிய வழியாகவும் இதை பார்க்கப்படுகிறதா. அதாவது சொல்லப்போனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கண்டிப்பாக திமுகவோ அல்லது அதிமுகவோ இரு கட்சிகளிடம் கண்டிப்பாக அவர் கூட்டணி வைத்தால் மட்டுமே தமிழகத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை அவர் எதிர்கொள்ளும் நோக்கில் கண்டிப்பாக இதை பார்க்கப்படுகிறதா. அதிமுக தலைமையிலான ஒரு வலுவான கூட்டணி கண்டிப்பாக தவெக இணைந்தால் கணிசமான எண்ணிக்கையான இடங்களை கண்டிப்பாக கோர முடியும். தமிழகத்தில் தேர்தல் வரலாற்றை பார்த்தால் பெரிய கட்சிகளின் வாக்கு வங்கியோடு விஜய் கண்டிப்பாக புதிய வாக்கு வங்கி இணையும் பொழுது 50 முதல் 60% தொகுதிகள் இருந்து கண்டிப்பாக 40 முதல் 50 சட்டமன்ற உறுப்பினர்களை கண்டிப்பாக தவெக எளிதில் வெல்ல முடியும் என்று இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமன்றி முதற்கட்டமாக சட்டமன்றத்திற்குள் அதிமுக உறுப்பினர்களை அனுப்புவதும் கட்சியின் குரலை உயர்த்துவது மட்டுமல்லாமல் அரசு அமைக்கும் அதிகாரத்திலும் பங்கெடுக்க வாய்ப்பளிக்க அதிகாரத்தில் பங்கு பெறுவதற்கான ஒரு புதிய கட்சியை கண்டிப்பாக விரைவில் பலப்படுத்தவும் தொண்டர்களெல்லாம் கண்டிப்பாக இது மகிழ்ச்சியாகத்தான் சிறந்த வழியாகவும் பார்க்கப்படுகிறார்கள். அது மட்டுமின்றி ஒரு புதிய கட்சி தனியாக இருக்கும் பொழுது ஆளுங்கட்சியோ அல்லது மற்ற பெரிய கட்சிகளோ பல்வேறு வழியில் அவர்களுக்கெல்லாம் இடையூறு ஏற்படுத்தி முயற்சிப்பது இயற்கைதான். ஒரு பலமான கூட்டணியின் அங்கமாக செயல்படும் பொழுது இத்தகைய அரசியல் அழுத்தங்கள்லாம் கண்டிப்பாக கணிசமாக குறையும் நிலைதான் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி அரசியல் என்பது கொள்கை இலக்கை தவிர்த்து அடிப்படை பலத்தை பொறுத்தது. ஒரு கட்சிக்கு முதலில் 40 முதல் 50 எம்எல்ஏக்கள் கிடைத்தால் மட்டுமே அவர்கள் மூலதனமாக தங்கள் கொள்கையை சட்டமன்றத்தில் உரக்க பேசவும் மாவட்டந்தோறும் கட்சி அமைப்பை வலுப்படுத்தவும் முடியும் என்று இது நீண்டகால வளர்ச்சிக்கு கண்டிப்பாக அஸ்திரமாக இருக்கும் நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா.
அதனால்தான் அதாவது தமிழகத்தில் தவெகவுக்கு ஒரு மிக சாதகமாக இளைஞர் மற்றும் பெண்கள் எல்லாம் வாக்குகள் அதிகம் உள்ளதாம். சமூக பயன்பாடு தங்களுக்கு பொருத்தக்கூடிய சுமார் 70 தொகுதிகளை மட்டுமே ஆரம்ப கட்டத்தில் தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த 70 தொகுதியில் மட்டும் தனது முழு பிரச்சாரத்தையும் பலம், நிதி மற்றும் நட்சத்திர பலம் அனைத்தையுமே குவித்து குறைந்தபட்சமாவது அதில் 30 முதல் 40 எம்எல்ஏக்களை வெல்வதே கண்டிப்பாக அவர்களுக்கு முதல் இலக்காக அமையும் நிலைப்பாட்டில் தான் இதை பார்க்கப்படுகிறதா. இந்த விஷயமெல்லாம் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் புரிந்து கொண்டு கண்டிப்பாக அதாவது தமிழகத்தில் ஆளும் ஆளுங்கட்சியோ அல்லது எதிர்க்கட்சியோ யாருடன் கண்டிப்பாக அவர் கூட்டணி அமைக்கப் போகிற நிலைப்பாட்டில் தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அது மட்டுமின்றி 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு அரசியலானது கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறியாகத்தான் பார்க்கப்படுகிறதா.
மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.